உங்கள் அனைவருக்கும் திருச்சி காவேரி தேட்டரின் உரிமையாளரின் சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் இந்த திரையரங்கத்தின் ஊழியர்கள் சார்பாகவும் தயவுசெய்து ஓரமா தள்ளி வாங்க.
எல்லாரும் லட்டு வந்தோடனே எங்களெல்லாம் மறந்துட்டாங்க. எல்லாரும் எல்லாரும் லட்டு தான். எந்த தேட்டருக்கு போனாலும் முதல்ல லட்டு எங்க லட்டு எங்கன்னு கேட்குறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாத்தையும் விட திருச்சி மக்களுக்கு இந்த படத்தின் சார்பாக கூடுதல் ஒரு பெரிய நன்றி. ஏன் அப்படின்னா இந்த முழுக்க முழுக்க இந்த படம் திருச்சியில் எடுக்கப்பட்ட படம், உங்களுடைய சப்போர்ட்ல எடுக்கப்பட்ட படம். ரெண்டாவது இந்த படத்தோட இயக்குனர் என் அன்பு தம்பி பிரசாந்த் பாண்டிராஜ் இங்கதான் இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த படத்தோட ஹீரோ இங்கதான் இருக்காரு லட்டு. ரொம்ப மகிழ்ச்சியா எதனால இங்க வந்தோம்னா, இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த படம் குடும்ப உறவு சார்ந்த படம், இந்த படத்தை கண்டிப்பா ஏதோ படம் வந்திருக்கு, மாமன்ற படம் வந்திருக்கு, இது அப்படின்னு கடந்து போயிடாம இந்த படத்தை நீங்க பாருங்க. பாக்குற எல்லாருக்குமே உங்க குடும்பத்துல இந்த படம் கனெக்ட் ஆகும் அப்படின்ற இந்த ரிலீஸ்க்கு முன்னாடி நானும் சொல்லியிருப்பேன், இயக்குனர் தம்பி எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கோம். என்ன சொன்னமோ கண்டிப்பா அந்த படம் திரைக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்க முன்னாடி அவ்வளவு ஒரு பெரிய வெற்றி படம் அமைஞ்சிருக்கு. சைலண்ட் தம்பியில இந்த படத்தை அவ்வளவு பெரிய வெற்றி படம் ஆக்கியிருக்கீங்க. ஒரு குடும்ப உறவு சார்ந்த படம் எப்ப வந்தாலும் அந்த படத்துக்கு நாங்க வரவேற்பு கொடுப்போம் அப்படிங்கிறத நீங்க மறுபடியும் மறுபடியும் அதை நீங்க ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஸோ தமிழ்நாட்டில் இருக்க எல்லா தேட்டரும் முடிஞ்ச அளவுக்கு எல்லா தேட்டரும் போய் உங்களை நேரில் பார்த்து உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நன்றி சொல்ற கருத்தை நாங்கள் எல்லாமே வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படத்தை இன்னைக்கு பெரிய ஒரு வெற்றி படம் அமைஞ்சிருக்கு. இன்னும் எல்லா தேட்டரையும் பார்க்குறப்ப இந்த படம் முடிஞ்சு வெளியில வர்றப்போ ஒவ்வொரு தங்கச்சிகளும் அக்காக்களும் அண்ணன் தம்பி எல்லாருமே ரொம்ப அழுத்துறாங்க. வெளியில வர்றப்ப என் குடும்பத்தை எதே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் எமோஷனல் ஆகுறாங்க. அதனால சொல்றேன், இந்த படம் கண்டிப்பா உறுதியா ஜெயிக்கும்னு. மறுபடியும் சொல்லி ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படத்தை ஒரு பெரிய வெற்றி படம் ஆக்குனதுக்கு. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே சொல்லுங்க, இந்த படத்தை பார்க்காதவங்ககிட்ட சொல்லுங்க, தயவுசெய்து இந்த படத்தை பார்க்க சொல்லுங்க. வருஷத்துக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு படம் உங்களை சார்ந்த படம், நம்ம குடும்ப சார்ந்த படம் நான் நடிச்சுட்டே இருப்பேன் நம்புறேன். அன்பு தம்பி, உங்களுக்கு இப்போ முன்னாடி ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்க நிறைய படம் எடுத்துக்கிட்டே இருக்கணும், அதுல நானும் இருக்கணும். மெயினா நம்ம உறவு சார்ந்த குடும்ப சார்ந்த படங்களை அன்பு தம்பி பண்ணிட்டே இருக்க தம்பி லவ் you தம்பி. ரெண்டு வார்த்தையும் அன்பு தம்பி பேசுவாரு.
கடவுளுக்கு நன்றி, ரொம்ப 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 நன்றி. என்ன நினைச்சு இந்த படத்தை எடுத்தோமோ, இப்படி குடும்பம் குடும்பமா வந்து நம்ம படம் பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. இப்போ எல்லாத்தையும் பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி. ஆ காவேரி தேட்டர் வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you. இந்த லட்டு லட்டு பேசுவார்.
Super super super, நீங்க தான் சூப்பர், நல்லா நடிச்சிருக்கீங்க, நீங்க தான் சூப்பர் சூப்பர் சூப்பர். லட்டு உண்மையுமே நீங்க லட்டு. Thank you. Sorry, உங்க டயத்தை நாங்கள் இடையில டிஸ்டர்ப் பண்ணிட்டோம், மன்னிக்கவும். நீங்க தொடர்ந்து படம் பாருங்க. ஓகே, நம்ம ஒன்றும் வர
அண்ணே ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியா இருங்கண்ணே. அண்ணே கொஞ்சம் சைலண்டா இருங்க.
தேட்டர் ஃபுல்லாக இருக்குது, அதை வச்சு வரவேற்பு நீங்களே தெரிஞ்சுக்கங்க. படம் ரிலீஸ் ஆகி அஞ்சாவது நாள் இன்னைக்கு குடும்பம் குடும்பமாக வந்து தேட்டருக்கு வர்றாங்க. இது நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா தேட்டரும் போய்கிட்டே இருக்கிறோம். படம் ரிலீஸ்க்கு முன்னாடி இந்த படத்தை இந்த மாதிரி ஒரு ஒரு உறவு சார்ந்த படம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், நூறு சதவீதம் நம்புகிறோம். இந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படமாக உங்கள் குடும்பங்களில் நிறையா விஷயம் உங்களை ஞாபகப்படுத்துகிற படமாக இருக் படமாக இருக்கும், நீங்கள் பாருங்கன்னு சொல்லியிருந்தோம். இப்போ ரிலீஸ்க்கு அப்புறம் இந்த படம் நாங்கள் என்ன சொல்கிறோமோ அது அப்படியே அந்த படம் போய் சேர்ந்துருக்கு மக்கள்கிட்ட. மக்கள் குடும்பம் குடும்பமாக வந்து கொண்டாடுறாங்க. இன்றைக்கி எல்லா தேட்டர் உரிமையாளர்கிட்ட கேட்குறப்ப சார் மினிமம் பத்து டிக்கெட்டு பதினஞ்சு டிக்கெட் தான் எடுக்கிறாங்க எல்லாருமே. குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே பதினஞ்சு டிக்கெட் இருபது டிக்கெட் தான் அப்படின்றாங்க. அஞ்சாவது நாள் தேட்டர் ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதுக்கு நன்றி சொல்கிற விதமாக நாங்கள் அங்கே வந்திருக்கோம்.
ஆக்ஷன் மூவில வந்து உங்களுக்கு இந்த படம் எப்படி இருக்கு? இப்போ வந்து ஒரு சென்டிமெண்டான படம் இது. இப்போ கருடன், இப்போ விடுதலை எல்லாம் ஒரு ஆக்ஷன் மூவி. இந்த படம்
இல்லை, இப்போ இது இன்னும் கூடுதலாக போய் மக்கள்கிட்ட பயங்கரமாக போய் இது இன்றைக்கி ம மக்கள்கிட்ட சேர்ந்துருக்கு, மக்கள் கொண்டாடுறாங்க. அது இந்த மாதிரி ஒரு குடும்ப உறவு சார்ந்த படம் இப்படி ஒரு படம் வேணும் இல்லைங்களா? ஆக்ஷன் படமே எல்லாமே கண்டினியூவாக பண்ணு. மூணாவது படம் இப்படி ஒரு படம் இருந்தால் நல்லாயிருக்கும், உறவு சார்ந்த படம் எமோஷ்னலாக சென்டிமெண்ட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சது. ஸோ இயக்குனருக்கும் ரொம்ப பிடிச்சி போய் அந்த படம் பண்ணது. இன்றைக்கி இது மக்கள் மத்தியில் இப்படியும் படம் வருஷம் வருஷம் ஒரு படம் கொடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ ரொம்ப நன்றி.
இப்ப திரையரங்குல டிஷ்யூ பேப்பர் தர ஐடியா எதுவும் இருக்கா வர்றவங்களுக்கு?
இல்லை, அது என்னன்னா சொல்லுவாங்கள்ல, காமெடி படம் பயங்கரமாக போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அந்த மாதிரி இதில் எல்லாமே மைண்ட் செட் ஆகிட்டாங்க. இந்த படம் போனால் இமோஷ்னலாக இருக்குங்கிறது வரவே ரெடியாகி வராங்க. அவங்க ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இந்த படத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக, நீங்கள் அழுகிறதுன்னு சொல்கிறீங்களே, அது ரொம்ப சந்தோஷமாக அழுதுட்டு போகிறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த படம் எதுக்காக எடுக்கப்பட்டதோ, இந்த படம் முடிச்சுட்டு ஒவ்வொருத்தையும் அண்ணன்ட்ட பேசுகிறவங்களும் என்கிட்ட பேசுகிறவங்களும், நான் எங்கள் அக்கா கிட்ட பேசல, என் தம்பி கிட்ட பேசல, எங்கள் அம்மா கிட்ட பேசல, எல்லா உறவுகள்ட்டையும் யார் யார்கிட்டலாம் பேசாமல் இருக்காங்களோ அவங்க அவங்கள்ட்ட நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறது எல்லாரோட இமோஷனை ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு கேரக்டராகவும் அது இருக்கிறனால எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆனால் அண்ணன் சொன்ன மாதிரி பத்து டிக்கெட்டு பதினஞ்சு டிக்கெட்டு எல்லாம் ஒன்றா குடும்பமாக ஆட்டோவில் ஏறுறப்போ போகிறப்போ நிறைய இடங்கள்ல இந்த படத்தை பற்றி பேசுறதுக்கான வாய்ப்பு உருவாக்கியிருக்கு. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த அன்புக்கு ரொம்ப நன்றி.
இன்னொன்று சாரி, ஃபஸ்ட் ஹாஃபில் நல்ல நல்ல காமெடி இருக்குது படத்தில். ஒரு ஃபேமிலி ஃபேமிலியாக நல்லா சிரித்து என்ஜாய் பண்ணுற அளவுக்கு ஃபஸ்ட் ஹாஃப்லாம் இருக்குது. செகண்ட் ஹாஃபில் அப்படியே ஃபுல்லாக கொஞ்சம் எமோஷனல் இருக்குது. இந்த படத்தோட வெற்றி என்ன ஒரே வார்த்தைடா, இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்குறப்ப இந்த படத்தை பார்த்து மக்கள் சொல்கிறாங்க இல்லையா, இப்போ அவர் தம்பி சொன்ன மாதிரி எங்கள் அக்கா கிட்ட உடனே நான் பேசினேன், எங்கள் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி பேசினேன், சூரி மாமா எனக்கு மாமா சமீபத்துலேயே நான் மாமா மிஸ் பண்ணிட்டேன், நான் உங்களை மாமான்னு கூப்பிடலாமா, இப்படி அவங்கவுங்க குடும்பத்தில் நடந்த பூரா இந்த படத்தை கனெக்ட் பண்ணி வெளியில் வந்து பேசுகிறாங்க இல்லையா, அதுதான் இந்த படத்தோட வெற்றி.
சரி, இப்போ
ஆனால் இப்போ அடுத்த படம் உங்களுக்கு என்ன மாதிரி கேரக்டர் இருக்கும்? அரசியல் கலந்து இருக்குமா இல்லை இதே குடும்ப படம் அந்த மாதிரி இருக்குமா?
எந்த ஜானர்ல
இல்லை அரசியலுக்குள்ளே இப்போ அடுத்த படம் அந்த மாதிரிலாம் இன்னும் எதுவும் இன்னும் இல்லை. அடுத்த இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் எமோஷ்னல் அண்ட் ஒரு ஆக்ஷன் படமாக இருக்கும் மண்டாடி.
இப்போ சிம்புக்காக சந்தானம் திருப்பி காமெடி படம் பண்றாரு. அதே மாதிரி அண்ணன் சூரிய சிவகார்த்திகேயனுக்காக பா இருப்பா ஹலோ சார், அவர் பிரஸ்ஸே கிடையாது,
புரியலை, இருங்க இருங்க கேட்க
ஒருத்தர் ஒருத்தரா கேளுங்க.
கேட்கல.
அவர் வெளியே வந்து பேசுங்க
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
Thank you thank you thank you thank you
Thank you thank you.
sir.
உண்மைதான்.
இப்போ
ஓ ரொம்ப சந்தோஷம். அதுதானே உங்களை மாதிரி கூட்டு குடும்பத்துக்கு தானே படம்.
சார் இப்போ சந்தானம் வந்து சிம்புக்காக காமெடி ரோல் பண்றாரு அடுத்த படத்துல. அதே மாதிரி அண்ணன் சிவகார்த்திகேயனுக்காக நீங்க திருப்பி காமெடி ரோல் பண்ண வாய்ப்பு இருக்கா?
நானே போனாலும் தம்பி கூப்பிட மாட்டார்.
ம்
ஆமாம், தம்பி சொல்லியிருக்காரு அண்ணே அதுக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறா இருந்தால் அது ரெண்டு பேருக்கு சரிசமமாக நல்ல ஒரு கதை அமைஞ்சாதானே பண்ணணும் அப்படின்ட்டு.
டபுள் ஹீரோ
கண்டிப்பாக அப்படி ஒரு கதை அமைஞ்சா பண்ணுவோம்.
வேற
thank you
ஆனால் இப்போ வரும் வரும் சட்டமன்ற தேர்தலில் விஜயோட சேர்ந்து எதுவும் பிரச்சாரம் பண்ணதுக்கு எதுவும் வாய்ப்பு?
thank you thank you.
நடிக்கிறதுக்கு நிறைய வேலை இருக்கு.
இல்ல இல்ல இல்ல.
காமெடியா இருக்கேன். இப்போ ஹீரோவா இருக்குமே பெரிய சவால் காமெடியா.
சவால் அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
கூடுதல் பொறுப்பு இருக்குன்னு நினச்சிக்க வேண்டியது என்ன? ஆமாம், அதிகமாக ஆ காமெடி என்ன இருக்கப்ப நம்ம ஒர்க்கை நல்லா பண்ணி நம்ம ஒர்க்கை சரியாக பண்ணிட்டு போயிடுவோம். படம் வெற்றி அடையும். கூடுதல் நம்ம ஒர்க்கை இந்த சரியாக பண்ணணும்னு நினைப்போம், அவ்வளோதான். மற்ற விஷயத்தை நம்ம தலையிடவும் முடியாது. ஒரு கதை நாயகனாக இருக்கிறப்ப டோட்டல் படத்தோட பொறுப்பு நமக்கு இருக்குது.
இப்ப ரசிகர் மன்றம்லாம் எந்த அளவுல சார் இருக்கு?
நன்றிங்க.
மண் சோறுலாம் சாப்பிட்டாங்க, நீங்க அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டீங்க.
அதுக்கு அது இல்லை இல்லை அதுக்கு விளக்கம் கொடுத்தாரு
இல்ல, எதுவும் ரசிகர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சொல்லிட்டேன். நான் எல்லாருக்கும் அன்பு தம்பிகள்கிட்ட ஒன்றே என்ன சொல்லிட்டேன், அன்பு தம்பி எல்லாத்துக்குமே சொல்கிறேன், அவங்க குடும்பத்தை பார்த்துக்காங்க, அவங்க வேலையை அது ரொம்ப முக்கியம். அவங்க குடும்பம் நல்லா இருந்தால் அவங்க நல்லா இருப்பான். தம்பி குடும்பம் குடும்பத்தை பார்க்க அப்புறம் தான் மற்ற எல்லாம் சினிமாவை கொண்டாடுங்க. எல்லாத்துக்கும் வணக்கம். கொண்டாடுறது நிறைய விஷயங்கள் இருக்கு, கொண்டாடுங்க. உங்களை மாதிரி கூட்டு குடும்பத்துக்கு தானே படம்.
சரிப்பா, சந்தானம் வந்து சிம்புக்காக காமெடி ரோல் பண்றாரு அடுத்த படத்துல. அது மாதிரி அண்ணன் சிவகார்த்திகேயனுக்காக நீங்க திருப்பி காமெடி ரோல் பண்ண வாய்ப்பு இருக்கா?
நானே போனாலும் தம்பி கூப்பிட மாட்டார். ஆமாம், தம்பி சொல்லியிருக்காரு, அண்ணன் அதுக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறாரு தான் ரெண்டு பேருக்கு சரிசமமாக நல்ல ஒரு கதை அமைஞ்சாதானே பண்ணணும் அப்படின்றாரு.
Double hero.
கண்டிப்பாக அப்படி ஒரு கதை அமைஞ்சா பண்ணுவோம்.
வேற
Thank you, thank you.
நடிக்கிறதுக்கு நிறைய வேலை இருக்கு.
இல்ல இல்ல.
சவால் அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே, கூடுதல் பொறுப்பு இருக்குன்னு நினச்சிக்க வேண்டியது என்ன? ஆமாம், அதிகமாக காமெடி என்ன இருக்கப்ப நம்ம ஒர்க்கை நல்லா பண்ணி நம்ம ஒர்க்கை சரியா பண்ணிட்டு போயிடுவோம். படம் வெற்றி அடையும். கூடுதல் நம்ம ஒர்க்கு இந்த சரியா பண்ணணும்னு நினைப்போம், அவ்வளோதான். மற்ற விஷயத்தை நம்ம தலையிடவும் முடியாது. ஒரு கதை நாயகனா இருக்கிறப்ப ஒரு டோட்டல் படத்தோட பொறுப்பு நமக்கு இருக்குது.
இப்ப ரசிகர் மன்றம்லாம் எந்த அளவுல சார் இருக்கு?
நன்றிங்க.
மண் சோறுலாம் சாப்பிட்டாங்க, நீங்க அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டீங்க.
இல்லை இல்லை அதுக்கு விளக்கம் கொடுத்தாரு
இல்ல, எதுவும் ரசிகர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சொல்லிட்டேன். நான் எல்லாருக்கும் அன்பு தம்பிகள்கிட்ட ஒன்றே என்ன சொல்றேன், அன்பு தம்பி எல்லாத்துக்குமே சொல்றேன், அவங்க குடும்பத்தை பார்த்துக்காங்க, அவங்க வேலையை பார்த்துக்காங்க. அவங்க குடும்பம் நல்லா இருந்தா அவங்க நல்லா இருப்பான். தம்பி குடும்பத்தை பாருங்க, அப்புறம் தான் மற்ற எல்லாம் சினிமாவை கொண்டாடுங்க. எல்லாத்துக்கும் கொண்டாடுறது நிறைய விஷயங்கள் இருக்கு, கொண்டாடுங்க.
Thank you, thank you.